சிறைச்சாலை நினைவுகள் தொடர் ஏழு. பொதுவாக அரிசி சோறாக மாறும்போது அதனது எடை அதிகரித்துவிடும். மரக்கறியை பொறுத்தவரையில் சமைக்கும் போது அதன் எடை குறைந்துவிடும். ஒருவருக்கு ஐம்பது கிராம் சமைத்த மரக்கறி வேண்டுமென்றால் சில போது நூறு கிராம் மரக்கறி தேவைப்படும். ஆக ஆயிரத்தி எழுநூறு பேருக்காக நூற்றி எழுபது கிலோ கிராம் மரக்கறி சமைத்தாக வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் கோழி இறைச்சி வழங்கப்படும். அத்துடன் மற்றைய தினங்களில் மீன் அல்லது அது போன்ற மாமிசங்கள் வழங்கப்படும். ஒருவருக்கு எழுபது கிராம் என்ற அடிப்படையில் பார்த்தாலும் சுமார் நூற்றி இருபது கிலோ கிராம் இறைச்சி சமைக்க வேண்டும். ஒரு கோழி ஒரு கிலோ என்றாலும் எண்பது கோழிகள். அப்பப்பா, எவ்வளவு பிரம்மாண்டமான சமையல் அது! சிறைச்சாலையின் காலை உணவு காலை ஐந்து முப்பது மணியளவில் பகிரப்பட வேண்டும். பகல் சாப்பாடு பனிரெண்டு மணிக்கும் இரவு சாப்பாடு மாலை நான்கு மணிக்கும் வழங்கப்படும். இந்த நேரங்கள் சாப்பாடு பங்கீட்டுக்காகவே குறிக்கப்பட்ட நேரங்களாகும். சுனாமியே வந்தபோதிலும் இந்த நேரங்களில் சாப்பாடு பரிமாறப்பட்டே ஆக வேண்டும். எனவே அந்த நேரங்களுக்கு சாப்பாடு வழங்குவது சமைப்பவர்களுக்கான ஒரு சவால். சிறைச்சாலையிலே அதிகம் பாவப்பட்டவர்கள் யாரென்று கேட்பீர்கள் என்றால் ஒரே வார்த்தையில் சமையல்காரர்கள் என்றுதான் சொல்வேன். காரணம், சிறைச்சாலையில் சமைப்பது என்பது ஒன்றும் அவ்வளவு எளிதான காரியமல்ல. கடும் வேளைகள் சகிதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளார் என்ற தீர்ப்புகள் குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த கடும் வேளைகளில் இதுதான் பிரதான வேளை. பொதுவாக மூன்று வேளைகள் சமைப்பதற்காக மூன்று குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. முதல் குழு அதிகாலை ஒரு மணிக்கு தனது பணியை ஆரம்பித்து காலை ஐந்து மணிக்கு சாப்பாட்டை பங்கீடு செய்யும். அத்துடன் இரண்டாவது குழு பகல் போசனத்தையும் மூன்றாவது குழு இரவு சாப்பாட்டையும் தயாரித்து விநியோகிக்க வேண்டும். ஆயிரத்தி எழுநூறு பேருக்கு சமைப்பதற்காக அமைக்கப்பட்டிருந்த சமையலறை மொத்தமாகவே பதினைந்திற்கு இருபது அடி அளவில்தான் அமைக்கப்பட்டிருந்தது. குறித்த அறை பத்து அடி அகலத்தில் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு சுவரொன்று அமைக்கப்பட்டிருந்தது. முன்பகுதியில் சுவரோடு இணைந்ததாக சீமந்தியிலான மேசை அமைத்து செரமிக் டைல்ஸ் பதிக்கப்பட்டிருந்தது. சமையலுக்கு முன்னர் காய்கறிகள் சுத்தம் செய்யவும் வெட்டவும் அந்த மேசை பயன்படுத்தப்படும்.
சமையலறையின் உட்பகுதியில் பெரிய மரக்கட்டைகள் பயன்படுத்தப்படும் அமைப்பில் இரும்பு தகடுகளால் அடுப்பு அமைக்கப்பட்டிருந்தது. சமையலறையின் உட்பகுதியில் பெரிய மரக்கட்டைகள் பயன்படுத்தப்படும் அமைப்பில் இரும்பு தகடுகளால் அடுப்பு அமைக்கப்பட்டிருந்தது. முதலில் கறிவகைகள் சமைக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட பின்னர் சோறு சமைக்கும் பணி ஆரம்பமாகும். அடுப்புகளில் மீது வரிசையாக வைக்கப்பட்டிருக்கும் நான்கு பானைகளில் சமைக்கப்படும். அரிசி வந்த பின்னர் பானைகள் தூக்கி வரப்பட்டு முன்பகுதியிலுள்ள மேசையின் மீது வைக்கப்பட்டிருக்கும் தட்டுகளில் கொட்டப்படும். பின்னர் அந்த பானைகள் மீண்டும் அடுப்பில் வைக்கப்பட்டு அடுத்த கட்ட அரிசியும் சமைக்கப்படும். ஒரு பக்கம் அடுப்பிலிருந்து வெளிவரும் சூடு, அடுத்த பக்கம் சமைத்த உணவிலிருந்து வெளிப்படும் ஆவி என அந்த சமையலறையின் உஷ்ணம் இரண்டு மடங்காகிவிடும். அங்கிருப்பவர்கள் நரக வேதனையை உணர்ந்து கொள்வார்கள். சுமார் ஒரு மூன்றடி அகலம், ஐந்தடி நீளம், ஆறு அங்குல அளவு உயரம் மதிக்கத்தக்க பலகையிலான தட்டுக்களே அந்த மேசையின் மீது வைக்கப்பட்டிருக்கின்றன. முதல் இரண்டு முறைகள் சமைக்கும் சோற்றை கொட்டி வைக்கவே அங்கிருக்கும் தட்டுகள் போதுமானதாக இருக்கும். தட்டுகள் தீர்ந்ததும் அவை மேசையிலிருந்து அகற்றப்பட்டு மிகுதியான சோறு மேசையின் மீது கொட்டப்படும். சாப்பாடு பரிமாறும் நேரம் வந்ததும் அந்த தட்டை வலது பக்கம் இருவரும் இடது பக்கம் இருவரும் என நான்கு கைதிகள் தமது தோளில் சுமந்து செல்வர். வலது பக்கத்தில் செல்பவர் தனது தலைக்கு மேலால் வலது கையை இட்டு தட்டை பிடித்துக் கொள்வார். இடப்பக்கத்தில் செல்பவர் தனது தலைக்கு மேலால் இடது கையை இட்டு தட்டை பிடித்துக் கொள்வார். தட்டு தமது தோள்களிலிருந்து அகன்று விடாமல் இருக்கவும் பக்கத்தில் இருப்பவருடன் சமாந்தரமாக நடக்க வேண்டும் எனும் நோக்கில் வலப்பக்கம் இருப்பவர் தனது இடது கையால் இடப்பக்கம் இருப்பவரின் கையை பற்றி பிணைத்துக் கொள்வார். நால்வரும் சீரான வேகத்தில் உணவு பரிமாறும் இடம் நோக்கி வேகமாக நடந்து செல்வார்கள். எப்போது தட்டை இறக்கி வைக்கப் போகின்றோம் என்ற எண்ணத்தின் வெளிப்பாடை அவர்கள் நடந்து செல்லும் வேகம் உணர்த்துகின்றது. உணவு சமைத்து பரிமாறிய பின் பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு சமையலறை வெளிப்புற படிக்கட்டில் அமர்ந்திருந்த ஒரு சமையல்காரரின் அருகில் சென்றேன். அவரது குதிகாலும் கணுக்காலும் ஒரே நிறத்தில் காட்சி அளித்தன. கால்களில் பழைய தீக்காயங்களுடன் புதிய தீக்காயங்களும் கலந்திருந்தன. அவர் அணிந்திருந்த உடை கூட கருமை நிறத்தில் இருந்தது. முகம் வறண்டு கரி படிந்திருந்தது. அடுத்த பந்திக்காக இன்னொரு கூட்டம் உள்ளே பணிகளை ஆரம்பிக்கின்றது. சிறைச்சாலையின் முதல் நாள் மிக மிக நீளமானதாக உணர முடிந்தது. புதிய இடம், புதிய சூழல், வித்தியாசமான நடைமுறைகள் என ஒவ்வொன்றும் புதுமையாகவே காணப்பட்டது.
எட்டு குழுக்கள் பாதி நாள் தொகுத்த விடயங்களை ஒரே ஏட்டில் பதிந்து தட்டச்சிடும் பணி பகலுணவின் பின்னர் ஆரம்பித்து மாலை நான்கு மணி வரை தொடர்ந்தது. பணியை முடிப்பதற்கான கால எல்லை மிக குறுகியது என்பதால் சனி ஞாயிறு தினங்களிலும் சமூகம் தந்து குறித்த பணியை அவசரமாக முடித்து தருமாறும் பணியின் முடிவில் சிறைச்சாலையின் ஒவ்வொரு இடத்தையும் பார்வையிட அனுமதிப்பதுடன் பல காலம் மூடி வைத்திருக்கும் தூக்கு மேடையையும் பார்வையிடலாம் என பிரதான கணக்காளர் குறிப்பிட்டார். முதலாவது நாள் முடிவில் விடை காண முடியாத பல கேள்விகளையும் மனதில் சுமந்து கொண்டு வீடுகளுக்கு பயணமானோம். இரவு முழுவதும் ஒரு கேள்வி எனது மனதை உறுத்திக் கொண்டிருந்தது. ஒரு செல்போனுக்காக ஒருவருக்கு சிறை தண்டனை கொடுக்கப்படுமா? ஒருவேளை செல்போனை திருடியிருப்பாரா அல்லது குற்றச் செயலொன்றுக்காக கைபேசியை பயன்படுத்தி இருப்பாரா? அவரை பார்த்தால் குற்றம் செய்பவர் போல் தோன்றவில்லை. திருடுவதற்கும் திறமை வேண்டுமே. அப்பாவி போன்று தோற்றமளிக்கும் அவர் திருடியிருக்க வாய்ப்பில்லை. அப்படியென்றால் என்ன நடந்திருக்கும்?